சமுதாயம். நான், நானும் என் தாயும், தந்தையும் தாத்தாவும், பாட்டியும் சொந்தங்களும், அத்தையும் மாமாவும், பள்ளியும் ஆசானும், கோயிலும் குளமும், அக்கமும் பக்கமும், நண்பர்களும் நண்பிகளும், கல்லூரியும் பேராசிரியர்களும், காதலியும் நானும், நிலாவும் நட்சத்திரங்களும், ஜாதிகளும் மதங்களும், பகலும் இரவும், அரசியலும் ஆன்மீகமும், மனைவியும் நானும், பணமும் பாசமும், நாட்காட்டியும் நாளிதழும், விஞ்ஞானமும் உலகமும், குழந்தைகளும் குடித்தனமும், வேலையும் அதிகாரியும், சொத்தும் பத்தும், ரேடியோவும் தொலைக்காட்சியும், கட்சிகளும் தொண்டர்களும், வியாபாரிகளும் வேலைக்காரர்களும், முதலாளியும் தொழிலாளியும், ரேடியோவும் தொலைக்காட்சியும், நானும் கைபேசியும், வலைதளமும் நானும், அவனும் அவளும், நானும் காதலியும்.